நமக்கு எழுது. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும்னா, இந்த தமிழ்நாடு இல்லத்தை நிர்வகிக்கிற பப்ளிக் செக்ரட்டரியே ஒரு பெண் மேடம். அவங்க இருக்கிற இடத்துல இந்த தப்பு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இந்த கம்ப்ளைண்ட் விசாரணையில் இருக்கு, நிலுவையில் இருக்குன்னு எங்களுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு வழக்கு ஒரு புகார் மனு விசாரணை இருக்கும்போது அவருக்கு ஏன் அந்த டெண்டரை கொடுத்தாங்கன்னு தெரியல. இதுல நீதி கிடைக்கணுங்கிறதுக்காண்டி நாங்க புகார் மனு அனுப்பியிருந்தோம். புகார் மனு பெற்றுக்கிட்டு நாங்க கொடுக்க மாட்டோம்னு எங்களுக்கு வார்த்தை கொடுத்துருக்காங்க. ஒரு ஐஏஎஸ் அவர்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசுறாங்க. ஆஷிஷ் குமார் ஐஏஎஸ் அவர்கள் என் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நாங்க கொடுக்க மாட்டோம்னு உறுதி கொடுத்துட்டு அவருக்கு தமிழ்நாடு இல்லத்தோட டெண்டரை கொடுத்துருக்காங்க. இது சட்ட விரோதங்கிறதுக்காக நம்ம இந்த புகார் மனு கொடுத்துருக்கோம்.
எப்படி நான் சட்டவிரோதம்னு நம்ம கண்டுபிடிக்கிறோம்?
டெண்டருக்கு விதிமுறைகள் இருக்கு. ஏன்னு கேட்டா, ஒருத்தர் ஒரு உணவகம் நடத்தணும், ஒரு ஹோட்டல் 5 வருஷம் நடத்திருக்கணும், 120 பேர் அமர்ந்து சாப்பிடக்கூடிய ஹோட்டலா அது இருக்கணும். மாதம்பட்டி ரங்கராஜுக்கு எங்க ஹோட்டல் இருக்கு? 120 பேர் அமர்ந்து சாப்பிடுற ஹோட்டல் எங்க இருக்கு? அது போக கவர்மெண்ட்ல 5 வருஷம் டெண்டர் எடுத்திருக்கணும். ஏற்கனவே 5 வருடங்கள் டெண்டர் எடுத்தவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு இருக்கு. காரணம் என்னன்னா, மற்ற உணவகங்கள் மாதிரி இதை எடுத்துட்டு போக முடியாது. உயர்நீதிமன்ற நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், ஐஏஎஸ், ஐபிஎஸ் வந்து தங்குற இடம். அங்க ஒரு குற்றவாளிக்கு ஏன் டெண்டர் கொடுக்கணும்? தமிழ்நாட்டில இருந்து முக்கியமான உணவகங்கள் நடத்துறவங்களாம் அதுல பங்கெடுத்துக்கிட்டாங்க. அவருங்களெல்லாம் தவிர்த்துட்டு Madhampatti Rangaraj ஏன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவர் பெரிய அளவுல பணம் செலவு பண்ணி தான் மேல உள்ள குற்றச்சாட்டை தப்பிக்கிறதுக்காக போறார். இது வரைக்கும் எந்த அரசு டெண்டரையுமே எடுக்காத Madhampatti Rangaraj டெல்லி ஹவுஸ்ல மட்டும் எடுக்கணும்னு ஒத்த காலில் நின்னு எடுக்க வேண்டிய அவசியம் என்ன?